வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு மாபெரும் விழிப்புணர்வு பேரணி ஃபிஃப்த் தமிழ்நாடு பட்டாலியன் சார்பில் பாளை சேவியர் கல்லூரி முன்பாக நடைபெற்றது. Fifth Tamil Nadu battalion colonel Krishnan Nair கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் கல்லூரி முதல்வர் கில்பர்ட் கமிலஸ், சுபேதார் மேஜர் கோவிந்தராஜ், என்சிசி அலுவலர் கந்தன் மற்றும் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட என்சிசி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
என் பேர் சௌமியா, tirunelveli அக்ரி காலேஜ்லேருந்து படிக்கிறேன். நான் ஃபைவ் தமிழ்நாடு பட்டாலியனோட சேர்ந்தவ. புகையிலை விழிப்புணர்வு வந்து வருஷம் வருஷம் நாங்கள் என்சிசி மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். இந்த வருஷம் அக்டோபர் தேர்ட் அன்னைக்கு இங்கே வந்து புகையிலை விழிப்புணர்வு வந்து எல்லோரும் என்சிசி மாணவர்கள் பண்ணுறோம். Thank you.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.